நீ சுதந்திரமா இருமா, எப்பவும் போல நம்ம வீட்டில் அரசியாக நீ வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் தைரியம் கொடுக்குறாங்க தன் பொண்ணுக்கு. வீட்டில் எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. நீ எப்பவும் போல வெளியில் போ வா, இன்னும் எவ்வளோ வேணாலும் படி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நிம்மதியாக எல்லாரும் சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க ரூமில் போயிட்டு அப்படியே சோக கதையை பேசிகிட்டு இருக்காங்க. காலையில் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்ட்டு அரசி வெளியில் வராங்களா. இங்கே ராஜியும் நம்ம மீனாவும் கோலம் போடக்காண்டி வர்றாங்க. கோலம் போட்டுட்டு இருக்காங்க. அரசியும் பார்த்து நல்லா சந்தோஷமாக தான் இருக்காங்க. ஏன் அரசி வாழ்க்கையை பற்றியா எப்படி இருக்கு பாரு, நேற்று நேரம் அங்கே இருந்த இப்போ இங்கே இருக்க அப்படிங்கல. ஐயோ அண்ணி அந்த பேச்சே விடுங்க அப்படிங்கிறாங்க. ஓ சாரிம்மா சாரிம்மா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே மீனாவும் ராஜி ஏதோ ஒரு வேலை விஷயமா உள்ளுக்க போகிறாங்க. அரசி இருந்துட்டு நம்ம ஏன் அந்த கோலத்தை போடக்கூடாது அப்படின்ட்டு அழகாக உட்காந்துட்டு நம்ம ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு கோலத்தை போடுறாங்களா. கரெக்டாக புல்லட்டில் வராரு இந்த புல்லட்டு சண்டியர் குமார் பார்க்குறாங்க. என்னடி இங்கே வேலைக்காரியாக இருந்துட்டு கடைசியில் அங்கே அங்கே போய் வேலைக்காரியாக போயிட்டியா அப்படின்னு கிண்டல் பண்ணி எகத்தாளமாக பேச பார்க்குறாங்க அரசி. எதுக்கு இவங்கிட்ட கண்ட கண்டவன்லாம் போய் பேசிக்கிட்டு அப்படின்னு அவங்க பாட்டுக்கு குனிஞ்சு பேசிக்கிட்டே போட்டிக்கிட்டு கோலம் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இவன் என்ன பண்ணுறான், அப்படியே வேணுக்குன்னே பைக்கோடு அப்படியே போயிட்டு கரெக்டாக அந்த கோலத்து மேலே ஏற்றுற மாதிரி போகிறான். அப்படியே செம்ம காண்டாகிறாங்க. ஏய் இங்கே பார், உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, நாங்கள் பாட்டுக்கு இங்கே இருக்கே, நீ ஏன் இங்கே வர்ற, என்ன உனக்கு அவ்வளோ குளிர் விட்டு போச்சா, ஏ என்ன என்ன குளிர் விட்டு போச்சா அப்படி இப்படின்ட்டு, ஏன் உங்கள் பெரியப்பா உங்கள் அப்பெல்லாம் உனக்கு புத்திமதி சொல்லலையா அப்படின்னு அரசி கத்துறாங்க. இங்கே பார், எங்கள் வீட்டில் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகிறாங்க, நான் வாங்கிக்கிறேன், ஆனால் உன் வீட்டில் எல்லாம் தாளிச்சு கொட்டினாங்களா இல்லையா, அசிங்கம் பிடிச்சவளே அப்படி இப்படின்னு அப்படிங்க. என்னையாண்டா அசிங்கம் பிடிச்சவன்னு கேட்குறாங்க. நான் ஒரு தப்பும் பண்ணலடா, ஏ ஒரு நைட்டு ஃபுல்லாக என் கூட இருந்ததானே அப்படின்னு சொன்னோன்னே மீனா ராஜி வந்துடுறாங்க. ஏ அரசி என்ன அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, அண்ணி நீங்கள் இருங்க அண்ணி, நான் இவனை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டில் இருக்காங்க. இங்கே பாரு மரியாதையாக போயிரு, இல்லைன்னு வச்சுக்கயேன். ஏய் என்னடி உனக்கு மரியாதை, என் வீட்டில் வந்து ஓசி சோறு பதினஞ்சு நாளைக்கு மேலே தின்னுட்டு வந்தவ தானடி அப்படின்னு கேட்க, எதுடா யாரா உன் வீட்டில் ஓசி சோறு தின்னா அப்படின்னு சொல்லிட்டு கையில் இந்த கோலப்படியை அப்படியே கொட்டி விட்டுறாங்க. அப்படியே குமார் மூஞ்சி பூரா அப்படியே அப்பி போயிருதா. ஐயோ தோ தோ அப்படின்னு கண்ணெல்லாம் அப்படியே பொங்கிருது. ஏய் உன்ன அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வேகமாக அடிக்க வர்றான். செம்மையா அப்படியே கோவம் வந்துருது மீனாவுக்கு ராஜிக்கு. டேய் உனக்கு அவ்வளோதான்டா மரியாதைன்னு சொல்லிட்டு பலார் பலார்னு அற கொடுக்குறாங்க. பார்த்தா என்னடா சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியில வந்துடுறாங்க. அப்பத்தாலேருந்து ஐயோ மறுபடியும் என்னடா பிரச்சனை பண்ற அப்படின்னு வர, இங்கிட்ட இருந்து இவங்க வீட்டுல இருந்து வர, பாருங்க அம்மாச்சி இவன் தான் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான், கலாட்டா பண்றான், நாங்க எங்க இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம், கோலம் இங்கே எங்கள் வீட்டில் போட்டுட்டு இருக்கோம், ஆனால் நான் அங்கேயே வந்தேன், இவன் தான் வந்து ஒம்பு பண்ணுறான் அப்படிங்கல. என்ன அம்மாச்சி பெரிய இதோ அப்படிங்கல. டேய் உனக்கு அறிவே இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அம்மாச்சி விடுங்க அம்மாச்சி, இவன் என்ன பண்ணிட முடியும், என்ன பண்ணிட முடியுமா, அண்ணி என் ஃபோன் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கேட்க, அங்கேருந்து உடனே வேகமாக ஃபோனை கொண்டாந்து கொடுக்க ஃபோன் எடுத்துட்டு இப்போ பண்ணடா, யாருக்கு பண்ண போற, என்ன பெரிய கலெக்டருக்கு பண்ண போறியா, பண்ணு பண்ணு அப்படிங்கிறாங்களா. வேகமாக சக்திவேல் வந்துடுறாரு. பொட்டுன்னு ஒரு அடி கொடுக்குறாரு. ஏண்டா அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, இருடா உனக்கு நான் கால் பண்ணுறேன்டா போலீஸுக்கு, என்ன நீ கடத்தின அப்படிங்கிற உண்மையை நான் சொல்லி இத்தனை நாள் கடத்தி வச்சிருந்தேங்கிறத நான் சொல்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ண போகிறாங்க. டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, கோமதி வந்து ஃபோனை படி பிடுங்கிடுறாங்க. ஏ சும்மா இருடி அப்படின்னுட்டு, அம்மா விடுமா, ஏம்மா அவள் பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு கதிர் கத்துறாரு வேகமாக. அதுக்கப்புறம் ராஜியும் ஆமா நீ பண்ணு அரசி பண்ணு, ஏ சும்மா இருங்கடி பேசாம இருங்கடி அப்படிங்கல அம்மாச்சி இருந்துட்டு, அம்மா கோமதி உன் பிள்ளைங்களை கொஞ்சம் சாந்தமா இருக்க சொல்லுமா, பண்றது எல்லாமே என் பிள்ளை இவன் பண்றது தப்புதாம்மா, டேய் உன் உன் பையனை கூப்பிடுறா, போலீஸுக்கெல்லாம் போனா என்ன ஆகும், நேத்தே உன் அண்ணன் சொல்லலையா போலீஸுக்கு போனால் எல்லாரும் கம்பி என்னண்டு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சக்திவேல் பார்க்குறாரு, டேய் விடுடா எல்லாம் கும்பலும் ஒன்றா இருக்கு, நாளைக்கு பார்த்துக்குறோம் பின்னாடி பார்த்துக்குவோம் வாடா அப்படிங்கல. அப்பா என்னப்பா இவளுக்கு பெரிய திமிரு வச்சு போச்சா, இவ என்ன பெரிய அப்பா டக்கரா, இவன் பண்ணுனா பண்ணுடி போலீஸுக்கு பண்ணுடி அப்படிங்கிறான். உடனே என்ன பண்ணுறாங்க, ஃபோனை வேகமாக போய் பிடுங்கிட்டு அரசு என்ன பண்ணுறாங்க, போலீஸுக்கு காலை பண்ணிடுறாங்க. போலீஸு கொஞ்சம் நேரத்தில் வந்துடுதுங்க. என்னவோ பக்கத்தில் நிப்பாட்டி வச்சுட்டு கூப்பிட்ற மாதிரி போலீஸ் வந்துடுறாங்களே, என்ன பிரச்சனை ஏது அப்படிங்கல கரெக்டாக பார்க்குறாங்க. குமார் பண்ணதை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. குமாரை பிடிச்சி பயங்கரமாக சாத்துறாங்க. என்னடா நினச்சிட்டு இருக்கிய, கல்யாண வீட்டிலேருந்து பொண்ணுகளை கடத்திட்டு கடத்திட்டு போகிறதே உன் பொழப்பா போச்சா அப்படிங்கல. சக்திவேல் என்ன பண்ணுறாரு, இல்லைன்னு சொல்லாமல் என்ன பண்ணுறான், என் புள்ள ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டான். என்னது தெரியாமல் தப்பு பண்ணிட்டானா, அந்த பொண்ணோட கல்யாண வாழ்க்கையை நின்று போயிருக்கியா, நஷ்ட ஈடு அவங்களுக்கு யார் கொடுப்பா, ஆ என்ன சொல்ற அப்படிங்கல. அது வந்து அப்படிங்கல குமார் என்ன பண்றான், சார் ஆமா சார் அப்படிதான் சார் கடத்தினேன் சார், என்ன சார் பண்ணுவீங்க, அடங்கொய்யால ஏன் முன்னாடியே ரொம்ப வசத்தி பேசுவியா அப்படின்னு சப்பு சப்புன்னு அற கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்களா, இங்கே பாருங்கம்மா உங்களை அந்த மாதிரி எல்லா மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்கான், உங்களுக்கு கல்யாணம் நின்று போச்சு, எல்லாம் எங்களுக்கு தெரியும், இப்போ என்ன பண்ணலாம், கடத்தின குற்றம் மட்டும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா இல்லை ஏதாவது மான நஷ்ட ஈடு வழக்கு போடுறீங்களா அப்படிங்கல. அரசு என்ன பண்ணாங்க, சார் எல்லாத்தையுமே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் சார், முறைப்படி எழுதி கொண்டு வரேன், எங்களை கடத்துனது, எங்கள் அண்ணன் கல்யாணத்தப்ப ஏன் அண்ணிங்களை கடத்துனது எல்லாத்தையும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் எங்கள் கல்யாண செலவு நின்று போச்சு, கல்யாணத்துக்காக நாங்கள் இருபது லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கோம், எல்லாமே வேணும் அப்படிங்கல. அடிப்பாவி, ஏய் இருபது லட்சம்லாம் ரொம்ப பேசாதடி, பெரிய லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டீங்களோ அப்படிங்கிறாங்க. டேய் நீ கடத்திருக்கடா, அவங்க ரெண்டு கோடி கேட்டால் நீ கொடுத்தாண்டா ஆகணும் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் பார்க்குறாங்க, ஆ பத்து லட்ச ரூபா எங்கள் சம்மந்தி வீட்டிலேருந்து வாங்கிட்டு போயிட்டாங்க, ஆமாம் பத்து லட்ச ரூபா செலவு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் சம்மந்தி வீட்டிலேருந்து வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. அப்படி பார்க்குறாங்க அம்மாச்சி, ஆமாம் அம்மாச்சி உண்மையிலே பத்து லட்ச ரூபா செலவு பண்ணணும் அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க, எங்கள் சைட்லேருந்து பத்து லட்சம் செலவாயிருக்கு, அதனால தான் இருபது லட்சம்னு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே பார்க்குறாங்க போலீஸு, நீங்கள் எழுதி தாங்கம்மா, இவங்க மட்டும் கொடுக்கல கோர்ட்டில் கேஸை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு குமாரை அடிச்சு இழுத்துட்டு போகிறாங்க. ஐயோ சொன்னா கேட்குறானா, ஏன்டா உன் மயனுக்கு புத்தி சொல்ல மாட்டியா அப்படின்னு அம்மாச்சி கத்துறாங்க. அங்கே முத்துவேல் வராரு. அண்ணே அண்ணே நம்ம பிள்ளைய அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்கண்ணே, எல்லாம் இவ்வளவு சிரிக்கி மாடு இவளுக்கு பண்ணுனதுனே அப்படின்னு கேட்கல அவர் பாட்டுக்கு போறாரு. அண்ணே அண்ணே என்னண்ணே அப்படிங்கல. ஆமாடா என் பிள்ளைக்கு நான் பாத்துக்கிறேன், நீ யார் என் பிள்ளைய அடிக்கிறதுன்னு சொன்னில்ல, அப்ப இதுக்கு மட்டும் நான் யாருடா, எல்லாத்தையும் தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். சும்மாவா தப்பு பண்ணியிருக்கிறான்? ஒரு கல்யாண வீட்டிலேருந்து ஒரு பொண்ணை கடத்திட்டு வந்திருக்கான்டா. ஆ உடனே நீ சொல்லுவ நம்ம பொண்ணை கடத்திட்டு போனாங்க கடத்திட்டு போனாங்கன்ட்டு. அவன் ஒன்றும் நம்ம பொண்ணை கடத்திட்டு போகலடா, நம்ம பொண்ணு இஷ்டப்பட்டு லவ் பண்ணி போயிருக்கா. அப்படி இருக்கல நம்ம அவங்க மேலே குத்தம் சொல்ல முடியாது. ஆனால் உன் பையன் பண்ணது இஷ்டமே இல்லாமல் ஒரு பொண்ணை கடத்திட்டு போய் ஒரு நைட்டு வரைக்கும் வச்சிருந்து, அதுவும் தாலியை கட்டி கூட்டி இருந்தாலும் கூட பரவாயில்ல, தாலியே கட்டாம அந்த பொண்ணுக்கு அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிருக்கான். அதுக்கு உன் பையன் எங்க இருக்கான்? நம்ம பொண்ணை விரும்பி கட்டிட்டு போன அந்த பையன் பாண்டியனோட பையன் எங்கடா இருக்கான்? அவன் கால் தூசி கூட நீ பெறமாட்டடா, நீ பெத்து வச்ச பையன். போ போ போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கெஞ்சி ஜாமீன்ல போய் எடுத்துட்டு வா. ஆனா என்ன அண்ணன் பெரிய பெண் வந்து உதவியை மட்டும் எதிர்பார்த்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு பாண்டியன் குடும்பத்தை பார்த்து அப்படி கையெடுத்து மன்னிச்சுக்கோங்க, எங்க வீட்டு பையன் பண்ணதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன், நீங்க என்ன வேணாலும் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கோங்க, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் போயிடுறாரு. அப்படியே ராஜிக்கு சந்தோஷம் தாங்கலை, அப்பா நமக்காக இவ்வளோ பேசிட்டாரு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அரசி என்ன பண்றாங்க, அப்பா அண்ணே வாங்க நமக்கு போய் போலீஸ் ஸ்டேஷன் போய் முறையாக கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வருவோம் அப்படின்னு கிளம்பையில மடி அரசி அப்படின்னு அம்மாச்சி வருது. அம்மாச்சி நீங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க, நான் பாட்டுக்கு இங்கே கோலம் போட்டுட்டு இருக்கேன், அவன் வந்து எவ்வளோ வேகமாக வந்து பேசுகிறான், என்னை அடிக்க வர்றான், எப்படி அம்மாச்சி அப்படிங்கல. அம்மாச்சினால ஒன்றும் பேச முடியலங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.